அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. அன்று அவருடைய பார்வையே இன்பத்தை தந்தது. பிரிவை நினைத்து இன்று அவர் புணர்ச்சியும் துன்பத்தை தருகின்றது. அன்று அவருடைய பார்வையே இன்பத்தை தந்தது. பிரிவை நினைத்து இன்று அவர் புணர்ச்சியும் துன்பத்தை தருகின்றது. நன்றி, வணக்கம்.